ஜென்ம சனி பலன் ஒரே மாதிரி இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக பதில் ஒரே மாதிரி இருக்காதுன்னு தான் சொல்ல முடியும். காரணம் என்னென்னா, அப்படி பார்த்தா ரேவதி நட்சத்திரம், Poorattathi natchathiram, uththirattaathi natchathiram உங்களுக்கெல்லாம் தசை ஒரே மாதிரி இருக்குமா அப்படின்னு கேட்டால் உங்கள் நட்சத்திர அதிபதி வைத்து தான் உங்களுக்கு தசை நடக்கும். அப்போ கண்டிப்பாக ஜென்மசனியினுடைய பலன்கள் ஒரே மாதிரி இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா ராசி meena rasi தான், வயது 20 தான். ஆனால் அந்த 20 வயதில் ஒருத்தருக்கு கேது தசை நடக்குது, ஒருத்தருக்கு புதன் தசை நடக்குது. இந்த ஜென்ம சனி உங்களுக்கு ஜூன் 2ஆம் தேதி 2027ஆம் ஆண்டு வரைக்கும் நடக்கும். அப்படின்னா உங்களுக்கு சனியினுடைய பங்கு 3 ரோலில் இருக்குது. உங்கள் நட்சத்திர அதிபதி சனி பகவான், உங்களுக்கு சனி தசை நடக்குது, உங்களுக்கு ஏழரை சனியில் ஜென்ம சனி நடக்குது. உங்களுடைய ராசியினுடைய அதிபதி guru பகவான். அதனால் படிப்பில் எந்த பிரச்சனையும் வராது. guru என்றால் கல்வி தான், guru என்றால் படிப்பு தான், guru என்றால் அறிவு தான். அது புதனும் சனியும் நட்பு கிரகங்கள்னு சொல்லலாம். புதனுக்கும் சனிக்கும் பகை கிடையாது. அப்படிங்கும்போது புதன் தசை நல்லாயிருக்கும். அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மீனராசியில் பிறந்தவர்களுக்கு ஏழரை சனியின் பலன்களை பார்ப்போம். அப்படி சொன்னால் கூட சரியில்லை. மீனராசியில் பிறந்தவர்களுக்கு ஜென்ம சனியின் பலன்களை பார்ப்போம். இப்போ தான் உங்களுக்கு விரய சனி முடிந்தது. அதாவது கும்பராசியில் சனி இருந்தார். கும்பராசியில் சனி இருக்கும்போது உங்களுக்கு விரய சனி நடந்தது. இப்போ கும்பராசியிலிருந்து இந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதி உங்கள் ராசிக்கு, அதாவது மீன ராசிக்கு சனி பகவான் வந்திருக்கிறாரு. உங்கள் ராசியிலேயே சனி பகவான் இருந்தால் உங்களுக்கு ஜென்ம சனி நடக்குதுன்னு அர்த்தம். அதனால் இந்த பதிவில் ஜென்ம சனியின் பலன்களை பார்ப்போம். ரேவதி நட்சத்திரம் பாதம் 1, 2, 3 மற்றும் 4 பிறந்தவர்களுக்கு, உத்திரட்டாதி நட்சத்திரம் பாதம் 1, 2, 3 மற்றும் 4 பிறந்தவர்களுக்கு, Poorattathi natchathiram பாதம் 4 பிறந்தவர்களுக்கு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே meena rasi தான். உங்கள் ராசி என்னது? meena rasi தான். மீன ராசியில் இப்போ சனி பகவான் இருக்கிறாரு. அதனால் ஜென்ம சனின்னு சொல்கிறோம். அப்படி பார்த்தா ரேவதி நட்சத்திரம் பாதம் 1, 2, 3 மற்றும் 4 பிறந்தவர்களுக்கு, உத்திரட்டாதி நட்சத்திரம் பாதம் 1, 2, 3, 4 பிறந்தவர்களுக்கு, Poorattathi natchathiram பாதம் 4 பிறந்தவர்களுக்கு ஜென்ம சனி பலன் ஒரே மாதிரி இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக பதில் ஒரே மாதிரி இருக்காதுன்னு தான் சொல்ல முடியும். காரணம் என்னென்னா, ஜென்ம சனியினுடைய பலன்கள் உங்களுக்கு என்ன தசை நடக்குதோ அந்த தசையை பொறுத்து பலன்கள் மாறும். அப்படி பார்த்தா ரேவதி நட்சத்திரம், Poorattathi natchathiram, uththirattaathi natchathiram உங்களுக்கெல்லாம் தசை ஒரே மாதிரி இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக தசை ஒரே மாதிரி இருக்காது. காரணம் என்னென்னா, உங்களுடைய நட்சத்திர அதிபதி வேறு வேறு. அதாவது Poorattathi நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நட்சத்திர அதிபதி guru பகவான், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நட்சத்திர அதிபதி சனி பகவான், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நட்சத்திர அதிபதி புதன் பகவான். உங்கள் நட்சத்திர அதிபதி வைத்து தான் உங்களுக்கு தசை நடக்கும். இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும், அதாவது ரேவதி நட்சத்திரம், Poorattathi natchathiram, uththirattaathi natchathiram ஆகிய 3 நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் நட்சத்திர அதிபதி வேறு வேறு. அதனால் நடக்கக்கூடிய தசையும் வேறு வேறு. அப்போ கண்டிப்பாக ஜென்மசனியினுடைய பலன்கள் ஒரே மாதிரி இருக்காது. உதாரணத்திற்கு இந்த உதாரணத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நல்லா புரியும். Meena rasi, வயது 20, ரேவதி நட்சத்திரம், பாதம் 1இல் பிறந்திருக்கிறாரு. இவருக்கு 20 வயசு நடக்கும் பொழுது கேது தசை நடக்கும். அடுத்து அதே Meena rasi, அதே வயது 20 தான். ஆனால் uththirattaathi natchathiram பாதம் 1இல் பிறந்திருக்கிறாரு. இவருக்கு 20 வயது நடக்கும் பொழுது புதன் தசை நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ராசி Meena rasi தான், வயது 20 தான். ஆனால் அந்த 20 வயதில் ஒருத்தருக்கு கேது தசை நடக்குது, ஒருத்தருக்கு புதன் தசை நடக்குது. அப்போ தசை மாறும்போது கண்டிப்பாக பலன்கள் மாறும். அப்போ Meena rasi அன்பர்களுக்கு ஒரே மாதிரி பலன் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டால், பலன் ஒரே மாதிரி சொன்னாலும் ஒரு 10 to 20% தான் அது கண்டிப்பாக பலிக்கும். அதனால் இந்த பதிவில் Meena rasi யில் பிறந்தவர்களுக்கு ஒவ்வொரு நட்சத்திரம் ஒவ்வொரு பாதம் அவங்களுக்கு என்ன தசை நடக்குது, அந்த தசையில் ஜென்ம சனியினுடைய பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். அதற்கு முன் முடிந்தால் சப்ஸ்கிரைப் செய்யவும். Meena rasi அன்பர்களுக்கு இப்போது ஜென்ம சனி நடக்குது. இந்த ஜென்ம சனி உங்களுக்கு ஜூன் 2ஆம் தேதி 2027ஆம் ஆண்டு வரைக்கும் நடக்கும். அப்படின்னா இப்போ சொல்லக்கூடிய பலன், அதாவது ஜென்ம சனியினுடைய பலன், உங்களுக்கு என்ன தசை நடக்குதோ அந்த தசையை வைத்து சொல்லக்கூடிய பலன் 2027 ஜூன் மாதம் வரைக்கும் நடக்கக்கூடிய பலன் என்று சொல்லலாம். இந்த வரிசையில் Meena rasi uththirattaathi natchathiram பாதம் 1, 2, 3 மற்றும் 4 பிறந்தவர்களுக்கு, அதாவது உங்களுக்கு தசையின் அடிப்படையில் ஜென்ம சனியினுடைய பலன்களை பார்ப்போம். Meena rasi uththirattaathi natchathiram, நீங்கள் பிறக்கும்போது சனி தசையில் பிறந்திருப்பீங்க. பாதம் 1இல் பிறந்திருந்தால் உங்களுக்கு அதிகபட்சமாக 19 வருடம் சனி தசை நடக்கும். பாதம் 2இல் பிறந்திருந்தால் அதிகபட்சமாக 15 வருடம் சனி தசை நடக்கும். பாதம் 3இல் பிறந்திருந்தால் அதிகபட்சமாக 10 வருடம் சனி தசை நடக்கும். பாதம் 4இல் பிறந்திருந்தால் அதிகபட்சமாக 5 வருடம் சனி தசை உங்களுக்கு நடக்கும். நீங்கள் பிறக்கும் பொழுதே உங்களுக்கு சனி தசை தான் நடக்கும். அதாவது குழந்தை பருவத்தில் உங்களுக்கு சனி தசை நடக்கும். சனி தசை நடக்கும்போது ஜென்ம சனி நடந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். சனி தசைங்கிறது உங்களுக்கு பள்ளி படிப்பினுடைய காலம், அதாவது period of school education. Uthirattathi நட்சத்திரத்தின் அதிபதி யார்? சனி பகவான். உங்களுக்கு என்ன தசை நடக்குது? சனி தசை. உங்களுக்கு இப்போ ஏழரை சனியில் ஜென்ம சனி நடக்குது அப்படின்னா உங்களுக்கு சனியினுடைய பங்கு 3 ரோலில் இருக்குது. உங்கள் நட்சத்திர அதிபதி சனி பகவான், உங்களுக்கு சனி தசை நடக்குது. உங்களுக்கு ஏழரை சனியில் ஜென்ம சனி நடக்குது, அதாவது உங்கள் ராசியிலே சனி பகவான் இருக்கிறாரு அப்படின்னா ஜென்ம சனி பாதிப்பு அதிகமாக இருக்குமா குறைவாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் எந்த நிலையில் இருக்கிறாரோ அதை பொறுத்து ஜென்ம சனியின் பாதிப்பு அதிகமாகவோ குறைவாகவோ இருக்கலாம். சனி தசையில் உங்களுக்கு பள்ளி படிப்பு தான். அதனால் இன்கேஸ் சனி பகவான் உங்கள் ஜாதகத்தில் சரியில்லைன்னா படிப்பில் மந்தத்தன்மை இருக்கும். ஒரு சில நேரத்தில் படிப்பில் தடைகள் கூட வரலாம். சின்ன சின்ன நோய்கள் வரலாம். நோய்கள் காரணத்தினால் கூட படிப்பில் தடைகள் கூட வரலாம். இன்கேஸ் அந்த மாதிரி இருந்ததுன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய பெற்றோர்கள் நீங்கள் உங்கள் குழந்தைகளை ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனி பகவான் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போங்க, வழிபட சொல்லுங்கள். கண்டிப்பாக படிப்பில் மந்தத்தன்மை அல்லது படிப்பில் தடைகள் ஏதாவது இருந்ததுன்னா கண்டிப்பாக சரியாகிடும்.
உங்களுடைய ராசியினுடைய அதிபதி guru பகவான். அதனால் படிப்பில் எந்த பிரச்சனையும் வராது. guru என்றால் கல்வி தான், guru என்றால் படிப்பு தான், guru என்றால் அறிவு தான். அதனால் பெரிய அளவு பாதிப்பு இருக்காது. இருந்தாலும் ஜென்மசனி நடக்கிறதுனால படிப்பில் மந்தத்தன்மையே இருந்ததுன்னா ஒவ்வொரு வியாழக்கிழமையும் guru பகவானையும் வழிபடுங்க. டெஃபினட்டாக நல்லா படிக்க முடியும். படிப்பில் ஏதாவது தடைகளை வருகிற மாதிரி இருந்தால் கூட அந்த தடைகள் வராமல் போய்விடும். இப்போ புதன் தசையின் பலன்களை பார்ப்போம். சனி தசைக்கு அடுத்து உங்களுக்கு puthan Thasai. puthan Thasai 17 வருஷம் உங்களுக்கு நடக்கும். அதாவது uththirattaathi natchathiram பாதம் 1இல் பிறந்தவர்களுக்கு 19 வயதிலிருந்து 36 வயது வரைக்கும் உங்களுக்கு puthan Thasai நடக்கும். பாதம் 2இல் பிறந்தவர்களுக்கு 15 வயதிலிருந்து 32 வயது வரைக்கும் உங்களுக்கு puthan Thasai நடக்கும். பாதம் 3இல் பிறந்தவர்களுக்கு 10 வயதிலிருந்து 27 வயது வரைக்கும் உங்களுக்கு puthan Thasai நடக்கும். பாதம் 4இல் பிறந்தவர்களுக்கு 5 வயதிலிருந்து 22 வயது வரைக்கும் உங்களுக்கு puthan Thasai நடக்கும். இப்போ புதன் தசையின் பலன்களை பார்ப்போம். அதாவது புதன் தசையில் ஜென்மசனியின் பலன்களை இப்பொழுது பார்ப்போம்.
அதற்கு முன் முடிந்தால் சப்ஸ்கிரைப் செய்யவும்.
puthan Thasai நடக்குது. புதனும் சனியும் நட்பு கிரகங்கள்னு சொல்லலாம். புதனுக்கும் சனிக்கும் பகை கிடையாது. அப்படிங்கும்போது puthan Thasai நல்லாயிருக்கும். இருந்தாலும் ஜென்ம சனி நடக்குது. ஜென்ம சனி பாதிப்பு கண்டிப்பாக கொஞ்சம் இருக்க தான் செய்யும். உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் புதன் பகவான் எங்கே இருக்கிறாங்களோ அதை பொறுத்து பாதிப்பு அதிகமாகவும் குறைவாகவும் இருக்கலாம். புதன் தசையில் நீங்கள் என்ன செய்வீங்க? யூஜி பிஜிலாம் படிப்பீங்க. புதன் தசையில் தான் நீங்கள் வேலை தேடுவீங்க. புதன் தசையில் தான் நீங்கள் படித்து முடிச்சுட்டு வேலைக்கும் போவீங்க. புதன் தசையில் வேலை பார்ப்பீங்க. புதன் தசையில் மேரேஜ் பண்ணுவீங்க. புதன் தசையில் இன்கேஸ் பிஸ்னஸ் பண்ணுறா இருந்தால் கூட பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். ஏன்னா puthan Thasai நல்லா இருக்குது. இருந்தாலும் ஜென்ம சனியை கொஞ்சம் கன்சிடர் பண்ணணும். ஜென்ம சனினாலே கண்டிப்பாக பிரச்சனை கொடுக்கும், பாதிப்பு கொடுக்கும். எந்த வழியில் பாதிப்பு கொடுக்கும்? இப்போ படித்து முடிச்சுட்டு வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி நல்லா ப்ரிப்பேர் பண்ணி நல்லா இன்டர்வியூ அட்டன் பண்ணி கொஞ்சம் அலைக்கழிப்பு இருக்கும். அதுக்கப்புறம் தான் வேலை கிடைக்கும். அப்படியே அந்த வேலை கிடைத்தாலும் நமக்கு பிடித்தமான வேலையாக இருக்காது, நம்ம கேட்ட சேலரி இருக்காது. புதன் தசையில் இன்கேஸ் நீங்கள் மேரேஜ் இது வரைக்கும் பண்ணலைன்னா ஜென்ம சனி முடிந்ததுக்கப்புறம் பண்ணுங்கள். ஜென்ம சனி உங்களுக்கு ஜூன் மாதம் 2ஆம் தேதி 2027ஆம் ஆண்டு வரைக்கும் இருக்கும். அது வரைக்கும் வெயிட் பண்ண முடிஞ்சதுன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் மேரேஜ் பண்ணுங்கள். மேரேஜ் வாழ்க்கை உங்களுக்கு நல்லாயிருக்கும். பிஸ்னஸ் எதுவும் பண்ணுறீங்கன்னா பண்ணிகிட்ருக்க பிஸ்னஸை அப்படியே கன்டினியூ பண்ணுங்கள். ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபர்தராக பண்ணாதீங்க. ஜென்ம சனியில் எக்ஸ்பான்ஷன் எதுவும் பண்ணாதீங்க ஜென்ம சனியில். இன்கேஸ் புதன் தசையில் உங்களுக்கு பாதிப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா மயிலாடுதுறை பக்கத்தில், கும்பகோணம் பக்கத்தில் திருவெண்காடு கோயிலுக்கு போங்க. அங்கே புதன் பகவானை வழிபடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனைகள் குறையும். அல்லது திருநள்ளாறு ஒரு தடவை போயிட்டு வாங்க, இல்லைன்னா குச்சனூர் ஒரு தடவை போயிட்டு வாங்க, உங்களுக்கு பிரச்சனைகள் குறையும். முடிந்தால் வார வாரம் சனிக்கிழமை சனி பகவான் கோயிலுக்கு போய் எள் விளக்கு ஏற்றி வழிபடுங்க, பிரச்சனைகள் குறையும். உங்களது நண்பர்களுக்கும் உங்களது உறவினர்களுக்கும் இந்த பதிவை முடிந்தால் ஷேர் செய்யவும். இந்த பதிவை பார்த்தமைக்கு மிகவும் நன்றி. வணக்கம்.